ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் தாங்க. உண்மையிலேயே வந்து அசல் கோல்டு ஜுவல்லரியில் செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஃபினிஷிங் பக்காவாக இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த நகைகள் எல்லாமே ஐம்பொன்னில் உங்களுக்கு செஞ்சுருப்பாங்க. ரெகுலர் யூஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதெல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கூட இது வந்து கலர்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஃபேட் ஆகாது. உங்களுக்கு மினிமம் 6 months to 1 year நல்லாவே ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியில் நனைச்சிட்டு இருந்தால் கூட அந்தளவுக்கு ஒன்றுமே ஆகாதுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். சரிங்களா? இதோட ரேட் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஸ்டோன் வச்சதாகட்டும், இல்லை ஸ்டோன் இல்லாத லக்ஷ்மி காயின் ஆகட்டும். ஏன்னா கால் காசுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இல்லையா? இதில் ஸ்டோன் வச்சு வேணும் உங்களுக்கு அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு கல்லெல்லாம் வேண்டாம்ப்பா, ப்ளைனாகவே கொடுத்துருங்க அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. இது எது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்ஷ்மி வழிபாட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் விக்கிரகம் வீட்டில் வச்சுருக்காங்க, அதில் அலங்கரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. பொதுவாக இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னா மாங்கல்ய உருக்கலுக்காக யூஸ் பண்ணுறது. நீங்கள் விக்கிரகம் வச்சுருக்கீங்க, அதுக்கு ஃபுல் செட்டு மாங்கல்யம் வாங்கி கஸ்டமைஸ் பண்ணி போடணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். இல்லை நீங்களே வந்து ஓன் பர்பஸ்க்காக நான் வெளியில் போகிறேன், எனக்கு சேஃப்டி பர்பஸ்க்காக முக்கியம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் திருநங்கைகள் இருக்காங்க. ஸோ அவங்களாம் ரொம்பவே தன்னை அலங்கரிச்சுக்கிறதுக்கு மாங்கல்யம்ன்றது ரொம்பவே அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அவங்கள மாதிரி ஆட்களும் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் யாராருக்கு என்ன தேவை இருக்கிறதோ அது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு சேர வந்து வாங்கிக்கலாம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உருக்கள் தனித்தனியாகவும் கொடுப்போங்க. இல்லைப்பா எனக்கு ஃபுல் செட்டாக நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்களான்னா கண்டிப்பாக கொடுப்போம். அதுவும் அவைலபிள் இருக்குது. நம்மளோட வெப்பேஜுக்கு போனீங்கனாலே தெரியும். ஸோ இந்த மாதிரியான ஃபுல் செட்டு மாங்கல்யம் கூட நிறைய வெரைட்டி அவைலபிள் இருக்குது. சரடு செயின் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான சரடு செயினில் கூட கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். அதாவது இதில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது முறுக்கு செயின் இல்லையா, இதில் உங்களுக்கு வேறு செயின் வேணும், கொடி செயின்லேயே எனக்கு நான் வேறு செயின் போட்டு எடுக்கணும்ப்பா, இல்லை முறுக்கு செயின் வேணாம் எனக்கு முகப்பு செயின் வச்சு கொடுப்பீங்களாண்ணா கண்டிப்பாக கொடுப்போம். நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ், கிட்டத்தட்ட 2000 மாடல்ஸ் வந்து உங்களுக்கு வெரைட்டி கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. அதில் எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வெப்சைட்லேயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா உங்களுக்கு வெப்சைட்டுக்கு மேலே வந்து டாப்பில் அந்த வாட்ஸ்அப் சிம்பிள் போட்டு நம்பர் கொடுத்துருப்போம். அது வந்து நம்மளோட customer care number. In case நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் ட்ராக்கிங் டீட்டெயில் ஏதாவது உங்கள் ஆர்டர் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப்பில். இல்லைப்பா எனக்கு வெப்சைட்டுக்கு போகிற அளவுக்கு நாலேஜ் இல்லை, பட் எனக்கு இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் பிடிச்சிருக்கு நான் வாங்கணும்னு நினைக்கிறேன்னா உங்களுக்காக தான் கீழே ஸ்க்ரீன்லேயே 2 நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த 2 நம்பரில் காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் அவைலபிள் இருப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதாவது யாரால் வெப்சைட்லாம் பார்க்க முடியலையோ, வெப்சைட்லலாம் எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண தெரியாது, நான் ஆஃப்லைனில் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ண நினைக்கிறேன் அப்படின்றவங்க தாராளமாக இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க.
இது கஸ்டமருங்களுக்காக. இதே வந்து ஹோல்சேலாக நான் வந்து வாங்கி தான்ப்பா சேல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, பட் என் கடையில் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் நான் பல்காக வாங்கி சேல் பண்ணோம் அப்படின்னு ஆசைப்பட்றேன்னா நீங்களும் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் இப்போ வருது பாருங்கள் உங்களுக்கு ஃபார் ஹோல்சேல்னு சொல்லிவிட்டு இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஹோல்சேல்னால் உங்களுக்கு எனிவே தெரிஞ்சிருக்கும், மினிமம் குவான்டிட்டின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் நாங்கள் சொல்லுவோம், அதுக்குள்ளே நீங்கள் வாங்கணும். இப்போ இந்த உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 வாழை சீப்பு, 25 நாணல் இந்த மாதிரி வாங்கணுமா, அந்த மாதிரி வாங்கிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் ஆகப்பட்டது கூட குறைச்சலாக வரும். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் வருங்க. ஆன்லைனில் ரீசெல்லிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு குட்டி ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு ரீசெலர் குரூப் லிங்க், அதாவது regular update group link available இருக்குது. அதில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நான் என்னோடய ஓன் பர்பஸ்க்காக வாங்குகிறேன், பட் எனக்கு நிறைய தேவைப்படுது. நான் சுவாமிக்கு வந்து ஃபுல்லாகவே அலங்காரம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வாங்குவேன், எனக்கு அது ரொம்ப இஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக எவ்வளோ வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு கொடுப்போங்க. இதில் ஒன்று ஒன்றுத்துக்குமே நாங்கள் ப்ரைஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா? இந்த ப்ரைஸோடையே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அது ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து டைம் சேவ் ஆகணும் அப்படின்னா இந்த ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து எங்ககிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது ஈஸியாக நம்மளால் ப்ளேஸ் பண்ண முடியும். உதாரணத்துக்கு இந்த நாணல் இருக்குன்னா இந்த நாணலில் ரேட் தெரியலையே, எல்லாமே ஒரு ஒரு பேரோட ரேட் தான் நாங்கள் சொல்லியிருப்போம். ஒரு சிங்கிள் பீஸோட ரேட் கிடையாது. ஒரு பேரோட ரேட்டுனா 2 வருங்க, பேர்னா 2 வரும் சரிங்களா? ஒரு ஜோடியோட ரேட்டு நாங்கள் சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒன்று அப்படின்றதெல்லாம் கிடைக்காது. ஒரு பேராவது மினிமம் நீங்கள் வாங்குற மாதிரி வரும் சரிங்களா? இதிலே வந்து 100, 200, 300ன்னு எடுக்கும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் ஆகப்பட்டது ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆகும். இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து நிறைய அந்த சுவாமியை வந்து அலங்கரிக்கிறதுக்காக, விக்கிரகம் வச்சுருக்கவங்க அலங்கரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்பாங்க. ரொம்ப ரெகுலர் பர்பஸ் என்னென்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாங்கல்ய உருக்கள் தாங்க. நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருந்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே மாங்கல்ய உருக்கள் தான். எல்லாமே நம்ம வெப்சைட்டில் அவைலபிள் இருக்குது. போய் செக் பண்ணி பார்த்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு இருந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you so much. Thanks for வாட்சிங். Thank you.